வணக்க நண்பர்களே.
வணக்கம் நண்பர்களே.
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான முருங்கைக்காய் சாம்பார் தான். முருங்கைக்காய் சாம்பாரை குக்கரில் போட்டு அடித்து வச்சு தரமாக செஞ்சுருக்கா என்னுடைய பொண்டாட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் தான் கட்டி கொடுக்க போகிறேன்.
இங்க பாருங்க
ஓகேவா? இதை பார்த்துருவோம் முதல்ல. ஆ
அப்பா, பஸ் நான் தயிர் சாதத்தை பாரு.
ஆ ஃபஸ்ட்டு அக்காவுக்கு தான் கட்டுவேன். ஃபஸ்ட்டு அக்கா தான் ஸ்கூல் பாம்பல. அப்பா ஸ்டைல் பண்ணுவோமா? ஸ்டைலு.
ஆஹா நோ.
ஸ்டைலுன்னு கையில சுத்துவாங்க.
ஏய் என்ன சேட்டை பண்ணுவியா? சுடுவியா? சுடுவியா? போட்டு அடி. இது ஒரு போடு போடுமா? என்ன? ஆ சீரட்டு சீரட்டு அடிப்ப, புகையை பாரு, சீரட்டு அடிப்ப அடிப்ப அடிப்ப.
மது, அதே மாதிரி நீ வாங்கி அப்பா கையில போடு. நீ குக்கரை பிடிப்ப குக்கரை பிடிப்பன்னு போடு.
முத தங்க பிள்ளைக்கு முத இதை ஊற்றிடுவோம் தயிரை. ஆறிடுச்சுமா, பூரா ஊற்றிடுவா, போதும்பா.
மது ஒரு தயிர் பிரியறதையும் வச்சு விடுங்க.
மது இங்கே வர்றா. மதுவுக்கு தயிர் சாதம் ரெடி. ஊற்றி விடு பூராத்தி. மா மதுக்கு பூராத்துக்கு ஊற்றிப்பா.
அப்பா அப்பா இருப்பா, போதும்ப்பா. நான் நக்கத்துக்கு வேணும்.
அதான் நிறைய ஊத்துனாதே சாயங்காலம் வரைக்கும் நல்லா இருக்கும்.
இங்கே ஒரு நக்கத்துக்கு வேணுமா? அடா பாவியலா, கிறுக்கு போயிடல.
வாய் பூரா ஊறும்.
ஓகே, அடுத்து சருமிக்கு என்ன சாப்பாடு பார்த்துருவோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நண்பர்களே. ஏன் அருமையான சாதம் நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாதுகள். கொதிக்குது பாருங்க, இங்கே பாருங்க, கொதிச்சுக்கிட்டு கிடக்கு. ஆஹா, நல்லா முருங்கைக்காய் சாம்பார் நண்பர்களே.
தனி மோது வைக்கல, நான் போய் வா தனி மோந்து வைக்கல, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ விடு. ஏ ஆமாம், தண்ணி ஆ தண்ணி வந்துட்டு வாப்போ. அறிவே இருக்காதுல்ல தண்ணி வந்து வைக்கணும்னு. சருமி உனக்கு தாப்பா மேட்டு பண்ண வைக்க.
அம்மா, அந்த கிணத்துல தயிர் இல்லை, அதில் நான் சாப்பிடல கொஞ்சம்.
ஆஹா, சாப்பிட்ரு ஒன்று விடாமல் சரியா?
எனக்கு
ம் போதும்.
எனக்கு எச்சி கொடுப்பா, இன்னும் கொஞ்சம் வைக்கிறப்பா. சூப்பராக இருக்கும்ப்பா சாப்பாடு, நல்லா இருக்கும். இந்த சாப்பாடு வந்து உண்மையிலேயே சொல்கிறேன், சூப்பராக இருக்கும். உனக்கே பத்தாது பாரு. மது உனக்கு தயிர் சாதம் இந்த சாதம் வைக்க அது ஓகேவா?
கோபிகா அமராவதி தமிழ் போல
எது
உனக்கு தயிர் தான் வேணும்.
கேட்க
தயிரை அதோட விடு, டேமி கீமிட்டு இருப்ப.
அப்படியே நான் அடிப்பேன்.
ஆமாம், நான் கிறுக்கு கழுத கிறுக்கு கழுத. ஏய் சர்மி, மதுக்கு சாப்பாடு ஒன்றாங்கப்பா.
பா, போதும்பா.
அதுக்கெல்லாம் சோறு இல்லை.
வா, ஒரு தட்டு எடுத்துருவாப்பா மதுக்கு.
ஆ நல்லா ஒரு டிஃபன் வச்சு விடுப்பா, சாப்பிட்ருவோம்.
மதுக்கு தட்டு எடுத்துருவா. மது இதுலேயே உனக்கு சோறு போடுறதுலேயே சாப்பிட்றியா?
ம்
இந்த சாப்பிடு சாப்பிடு. டக்குன்னு போய் சாப்பிடணும், அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். இந்தா
அமர்த்திட்டாங்க. போறப்பா.
ஏய் கொஞ்சம் தான் இருக்கு, சாப்பிடு. ஓகே நண்பரே, இப்போ உனக்கு தோசையாக கொடு. பாருங்களே, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு முருங்கைக்காய் சாம்பாரில் தோசை வைக்கால் தரமாக செஞ்சுருக்கா. தோசையை பார்த்தீங்கன்னா ஒரு என்ன என்ன ஹோட்டலு, ஏடிபி ஹோட்டல் தோசை மாதிரி என் பொண்டாட்டி சுட்டுருக்கா. ஒரு அப்பா டேஸ்ட் பண்ணிக்கிறேன், சூப்பராக இருக்கு நம்மளே. முன்னாடி முருங்கைக்காய் சாம்பார் வச்சால ம் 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 வெப்ப வெப்ப அவசரப்படாதீங்க.
என்னப்பா இதை வைக்காம விட்டுத? ப்ளீஸ்ப்பா, வைப்பா. ஸ்பூன்ல எடுத்து.
கீரை யாரா இருக்கு வேணா? மது உனக்கு கீரை, சர்மி
ம் ம்
ஆ
உனக்கு கீரை
வை வை, அதுதானே இருக்கு.
லைட்டா கொஞ்சம்.
இறங்கலை. உருளைக்கிழங்குனா இறங்குது போதும்ல.
போதும் போதும்.
கீழே ஓட்டுறையா அப்புறம் திங்காம. மது உனக்கு மது கீரை நல்லா திங்கும்பா. போதுமா மது?
ம் ம்.
ஓகே, மதுக்கு தயிர் சாதத்துக்கு கீரை. ம் வேணுமா? இந்த வச்சு சாப்பிடு, சும்மா அப்படியே எடுத்து சாப்பிடு. மதுவுக்கு பாதிப்பா ஃபேனை போடுப்பா.
ஒரு ஒரு பக்கமா கூட்டு.
சரிடி, எனக்கு தெரியாதா?
அப்புறம் அங்க போய் பா அது கலந்து போச்சுன்னா என்ன பண்ணுவ?
எனக்கு தெரியாத மாதிரி என்னமோ பேசுவேன் நீ பொல்லாத. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து சாப்பாடு கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னும் புதுசாக என்ன பண்ணிக்கு தான் கட்டுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். சோறு கட்டப்பட சொல்லலாம் சொல்லிக்கலாம், அடிச்சு பல்லுகளை கழட்டி முடியும். அப்புறம்
யோ, குக்கர் குக்கர் எடுத்து தலையில கவுத்து விட்டுரு. அப்புறம்
வித்தியாடா வித்தியாடா அப்பா சூடோட கவுக்குறாளாமியா, அப்படி பேசக்கூடாது சொல்கிறா மதுமா. ஆ ஓகே, கொஞ்சம் ஆறட்டும். சாப்பாடு சூப்பராக இருக்கும். இந்த சாப்பாடு மாதிரி ஒரு சாப்பாடு ஒரு தாய், சிறந்த தாய் உனக்கு அமைஞ்சிருக்கு. அந்த தாய் இது போல் ஒரு சாப்பாடை கட்டி கொடுக்க முடியாது. அந்த தாய்க்கு நீங்கள் டெய்லி காலில் விழுந்து நன்றி சொல்லுங்கள். ஆ இங்கே வாரு, எப்படி சாப்பிடுங்க ஒரு டீசெண்டாக அன்டீசெண்டாக பிடிச்ச பையன் இல்லையே. அப்பா ஊட்டி விடுவா? வேணாம், நீயே சாப்பிடு.
தயிர் சாதம் வேணுமா வேணாமா?
வேணாம், நீயே சாப்பிடு. இது இந்த தயிர் சாதத்துலையும் நான் டேஸ்ட்டு பார்த்துக்கிறேன்.
வாங்க.
நம்ம டேஸ்ட் மட்டும்தான் உண்டு. தயிரையும் புனஞ்சு ரெண்டையும் புனஞ்சு என் மகளுக்கு ரெண்டு சாதமே புனஞ்சு நாற்பது. சும்மா சொல்லக்கூடாது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குடி.
இந்தா இப்படி பண்றாங்க.
அப்பா ம்
வா, கொஞ்சம் தெரியுமா, எனக்கு பல்லு ஆடுத.
அப்படியா?
ம் ம்.
ஓட்டப்பட ஆக போகிற.
பா, உனக்கெல்லாம் பல்லு விழுந்துச்சா?
ம்
கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுப்பா.
ஏய் சாம்பார் சூப்பராக இருக்குடி.
ஆ ஆ
ஓ, யாரையா உன்னை அவ்வளவு சூடா திங்க சொன்னது?
ஆ கிழங்கு என்ன வேணா சொல்லுவ
வாயில அப்படியே அவசரம் கொடுக்க.
போய் கொடு. எந்த பிள்ளை காய் சாப்பிடுங்கிறது பாருங்க.
கிளம்பு கிளம்பு கிளம்பு, டக்குன்னு கிளம்புப்பா.
இந்த பாய் படால ஒரு சோறு சென்று நானு
முதல்ல சாப்பிடுப்பா. நண்பர்களே, எனக்கு ஒரு நாள் தான் என் மாளுக்கு ஸ்கூலு, அப்புறம் ரெண்டு நாள் லீவு. அடா
வேற என்ன?
நீ தான் செஞ்சிருக்க.
ம் இல்ல, நீனே கட்டும் போது கீழே விழுது ஒதுக்கி வச்சிருப்ப.
சரி மன்னிச்சுக்க. சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
பாய்
ஓகே நம்மளே தரமா தரமான டெஸ்ட்டு.
டிஃபனை மூடி விடுப்பா அந்த பிள்ளைக்கு. டிஃபனை மூடி விடியா?
இருப்பா இருப்பா ஆறட்டும்ப்பா.
ஏய், அது டயாயிடுச்சியா?
இன்னும் லேட் ஆயிடுச்சு, வேன் வந்துரும்.
திங்கிறதுலே குறியா இருக்கிறாரு அவரு.
ம்
ஸ்பூனு மது, அந்த ஸ்பூனை மட்டும் எடுத்தாங்க.
இந்தா பாய் பாய்.
நல்லா மூடி வச்சுக்கோப்ல. ஏய், உள்ள வைக்கும்போது ஒரு தடவை செக் பண்ணு.
நல்லா தான்
இந்தா பத்து ரூபா பார்த்து செலவழிக்கணும்.
ஆ,
சாதாரண ஒன்றும் இல்லை, இருபது ரூபா. அது இருபது நாளைக்கு வச்சுக்கிறோம். நாங்களாம் எங்கள் அப்பா அஞ்சு ரூபா கொடுப்பாரு, ஐம்பது நாளைக்கு வச்சுக்கிறோம். ஒன்றை மாதிரியா?
ஒரே நாள்லயே காலி ஆயிடும்.
கிளம்பு கிளம்பு ஓ, இப்படியே நீ வாட்டல
கிளம்பு கிளம்பு பாய்.
பாய் அதுமா பாய்.
மருமா பாய்.
செப்பலை எடு.
எப்பா எனக்கு கத்திரிக்காய் ரொம்ப சூப்பராக இருக்குப்பா சாப்பாடு, நல்லா இருக்குப்பா,
ஹாப்பி பர்த்டே.
நல்லா இருக்குப்பா சாப்பாடு. அதனால வேண்டி விரும்பி சாப்பிட்றேன், நல்லா இருக்கு. அது கூட கொஞ்சம் சாப்பிட்ற வீட்டில் வாடா, சூப்பராக இருக்குடா. ஏய் சாம்பார் சாதம் அருமையாக இருக்குடா. ஆ
அப்ப எனக்கு ஒரு வாய் வாங்கணும்.
வேணாம், ஆ சாப்பிடுறேன். சுடு ஏ சுடுது, வாயில் வச்சுடா சுடுது.
இப்படி டேஸ்ட்டாக வைக்கணும் வச்சா மண்ணு மாதிரி வைக்கிற ஒரு இடத்துல இந்த மாதிரி வச்சாதான் சூப்பர். உன்னை எப்படியாவது இந்த சீசனில் குக்கு குமாரில் சேர்த்து விட்றேன். இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவோர் ஊமச்சி குளம் மதுரை பதினாலு.
பதினாலு.
இணைந்து வழங்குவோர் ஆச்சி மெட்டல் பாத்திரக்கடை வீரபாண்டி ரோடு மதுரை பதினாலு.
இன்னும் ரெண்டுமே பதினாலு.
ஆமாம், சூப்பராக இருக்குமா, அருமையாக இருக்கு. எப்படி இருக்கு?
அருமையா இருக்கு. நல்லா பிரட்டி
குக்கரோட கவுத்தியா?
அது பாவம்,
ஆ.
உனக்கு கொஞ்சம் கொடுப்பா.
நல்லா பிரட்டி
இந்த பிள்ளை சாப்பிடுங்களா விடிஞ்சு வரைக்கும் மாதிரி என்ன நினைக்கிறாங்க கிளப்பு கிறுக்கலதை. அம்மா வச்ச சாம்பார் சாதம் செம்மப்பா. ஓகே நம்மளே மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் Madurai Meesai Mani. எல்லாரும்
ஹெல்மெட் போட்டு டுர்ன்னு விடுங்க.
துள்ளுன்னு வண்டி ஓட்டுங்க.
சு சு சு.
சுச்சு சுச்சு.